இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்ப நம்ம பார்க்க போற கதை மனதை உருக்கும் கதை. பல பேரோட வாழ்க்கையில நடக்கிற உண்மை சம்பவத்தை அடிப்படையா வச்சு இந்த கதையை நம்ம பார்க்க போறோம். சரிங்க, கதைக்குள்ள போலாமா? அவர் தன்னோட கடைசி நேரத்துல இப்பவோ அப்பவோன்னு சொல்ல முடியாதபடி தத்தளிப்புல இருந்தாரு. சாப்பாடு சாப்பிடுறது நின்னு ஒரு வாரமாச்சு. தண்ணி ஆகாரமான பால் ஜூஸ்ன்னு ரெண்டு மூணு நாள் போச்சு. அதுக்கப்புறம் தண்ணி ஆகாரம் மட்டும்தான் இறங்குச்சு. அது அவரோட இறுதி நேரம்னு வைத்தியர் சொல்லிட்டாரு. ஆனா அவரோட பேச்சு மட்டும் நிக்கவே இல்லை. மெதுவான குரல்ல திக்கி திணறிக்கிட்டு பேசிட்டு இருந்தாரு. இதுல தன்னோட வேஷ்டி முந்தியில காசு முடிஞ்சு வச்சிருந்தாரு. அதை யாருக்கும் தரமாட்டாரு. இவரோட பேத்தி, அதான் ரெண்டாவது மகனோட மகளுக்கு மாத்திரம் தினமும் ஒரு ரூபாய் எடுத்துக்க சொல்லுவாரு. எது எக்கேடு கெட்டாலும் அது அடிக்கடி நடக்கும். அவரோட சம்சாரம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இவரை தனியா தவிக்க விட்டுட்டு பூவும் பொட்டோட மகராசி போய் சேர்ந்துட்டா. இவர் அதுக்கப்புறம் நாரா கிடந்து பொழப்பு நாரி போச்சு. போன மாசம் வரைக்கும் அவரோட நாலாவது மகன் வீட்டுல தான் கிடந்தாரு. அவரோட சம்சாரம் பண்ணின கூத்துல தான் அவரோட ரெண்டாவது மகன் அவரை தூக்கிட்டு வந்து தன்னோட வீட்டுல வச்சுக்கிட்டாரு. அந்த மகனுக்கும் இந்த மகனுக்கும் ஆகாது. அதனால சண்டை போட்டு தூக்கி வர வேண்டியதா போச்சு. வரும்போது அவர்கிட்ட கிட்டத்தட்ட ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ரூபாயா மாத்தி வச்சிருந்தாரு. ஏதாவது செலவுனா இதுல இருந்து எடுத்துக்கன்னு மருமக கிட்ட சொல்வாரு. ஆனா அவ இருக்கட்டும் யா பாத்துக்கலாம்னு சொல்லிடுவா. நாலாவது மகன் ஓரளவு வசதியோட தான் இருந்தான். இவனை மாதிரி இல்லை, இவனுக்கு புள்ள குட்டிக்கு அதிகம். அதனால வாங்குறது வாய்க்கும் வயிற்றுக்குமே பத்தாது. அதுல இவரை வேற வச்சு பராமரிக்க முடியாதுன்னு இவரோட சம்சாரம் கேட்டப்போ, கஞ்சியோ கூழோ நம்ம குடிக்கிறத குடிச்சிட்டு இருக்கட்டும். அங்க அவர் படும் பாடு சகிக்கல. படுக்கையிலேயே கிடக்காரு. தூக்க வைக்க ஆள் இல்ல. அதனால முதுகெல்லாம் புண்ணா போச்சு. என்ன இப்படி போட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்டா, எங்களால அவ்வளோதான் பார்க்க முடியும், ரொம்ப பாசம் இருந்தா தூக்கிட்டு போய் பார்க்க வேண்டியது தானே. அவர் என்ன மட்டுமா பெத்தாரு, நாலு மகன் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை பெத்தாருல்ல, நாங்களே பார்க்கணும்னு என்ன தலையெழுத்தா என்ன என்று ஒரே சத்தம் போட்டான் அவனோட சம்சாரம். அதனாலதான் தூக்கிட்டு வந்துட்டேன் என்று கூறினான் இரண்டாவது மகன். அந்த பெரியவருக்கு மொத்தம் நான்கு மகன் இரண்டு மகள்கள். மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொத்து பிரிக்கும் போது இவர் பொண்ணுங்களுக்கு நகையும் பையன்கள் மூணு பேருக்கு மெயின் ரோட்ல இடமும் கொடுத்தாரு. அது என்ன கோவமோ இந்த ரெண்டாவது மகன் மேல, அவனுக்கு அங்க இடம் கொடுக்கல. பூர்வீக வீட்டுல அஞ்சு பங்கு, அதுல ரெண்டு பங்கு மட்டும் இவருக்கு எழுதி கொடுத்தாரு. எனக்கு இதெல்லாம் வேண்டாம், மெயின் ரோட்ல இடம் கொடுங்கப்பா என்று இரண்டாவது மகன் கேட்கும் போது அவர் அதை காதிலேயே வாங்கி கொள்ளவில்லை. அந்த பெரியவர் தன்னுடைய இரண்டாவது மகனிடம், பாவம் அவனுங்களுக்கு சரியான பொழப்பு இல்லை, நீ கவர்மெண்ட் வேலையில இருக்கிற, அவங்களுக்கு விட்டு கொடுன்னு சொல்லிட்டாரு. இவ்வளவுக்கும் அவங்க காசு பணத்தோட நல்ல நிலைமையில தான் இருக்காங்க. இந்த இரண்டாவது மகன் தான் கடனோட மூச்சு விட முடியாம திணறிக்கிட்டு இருந்தான். அந்த மூணு பேர் சம்சாரங்களும் இவரோட சொந்த பேத்திங்க. இவ மாத்திரம்தான் சொந்த பேத்தி கிடையாது. அப்படியும் ஒன்றும் தூரம் இல்லை, அவரோட அண்ணனோட பேத்தி. அதனாலதான் ஓர வஞ்சகம் பண்றாங்கன்னு குத்தம் சொன்னாள் மனைவி. அது மட்டும் இல்லாமல் அந்த பெரியவர் தனக்கும் தன்னுடைய சம்சாரத்திற்கும் கடைசி காலத்திற்கும் ஈம காரியங்களுக்கும் ஒரு தொகை தனியா பிரிச்சு அதுல பாதிய மூணாவது மகன் கிட்ட கொடுத்தார், தன்னுடைய சம்சாரத்தை பார்த்து கொள்ள. இன்னொரு பாதிய நாலாவது மகன் கிட்ட கொடுத்து தன்னை பார்த்துக்கவும் ஏற்பாடு செஞ்சிருந்தாரு. இதுல அவரோட சம்சாரத்தை மூணாவது மகன் நல்லபடியா பார்த்து நல்லபடியா வழி அனுப்பி வச்சான். இவர் படும் பாடுதான் திண்டாட்டமா போச்சு. ரெண்டாவது மகன் கடனாளி. அவன்கிட்ட இந்த பெரியவர் சொன்னார், என் பணம் அவன்கிட்ட இருக்கு, போய் வாங்கிட்டு வந்து எனக்கு செலவு பண்ணி தூக்கி போட்டுடுன்னு சொன்னாரு. அதுக்கு இவன் சொல்லிட்டான், அவங்களுக்கே தெரியணும், நானா போய் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்போ அந்த பெரியவரோட அண்ணன் மகள், அதான் இந்த இரண்டாவது மகனுக்கு பெண் கொடுத்தார் இல்லையா, அவர்தான் வந்து விஷயத்தை கேள்விப்பட்டு தன் மகளோட கஷ்டத்தை பார்த்துட்டு நாலாவது மகன் கிட்ட போய் பணத்தை கேட்டா. அதுக்கு அவங்க அதெல்லாம் செலவாயிடுச்சு, ஒன்னும் பாக்கி இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப வருத்தமா போச்சு. இது காத்து வாக்குல அந்த பெரியவர் காதுல விழ அவர் தன்னுடைய நான்காவது மகனை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. விளங்காத பைய, கொடுத்த காசை எனக்கு செலவு பண்ணாம தீந்து போச்சுன்னு சொல்றானே, விளங்குவானா அவன் என்று திணறி திணறி கண்ணீரோடு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அப்போ ரெண்டாவது மகனோட சம்சாரம் சொல்லுச்சு, போனா போகட்டும் ஐயா, செலவோட செலவா கடனோட கடனா பாத்துக்கிறோம், அது ஒன்றும் எங்களுக்கு புதுசு இல்லைன்னு சொல்லுச்சு. அப்ப அந்த பெரியவர், நான் தப்பு பண்ணிட்டேம்மா, சொத்து பிரிக்கையில நான் கொஞ்சம் உன் விஷயத்துல சரியா நடந்துக்கல, அதுக்கு காரணம் என்னோட பேத்தி பாசம். ஆனா அதுக்கு சரியான பாடம் சொல்லிட்டான் என் மகன். நீ மகராசி, உனக்கு நான் சரியா செய்யாட்டியும் என்னை கடைசி நேரத்துல முகம் சுழிக்காம வச்சு பாத்துக்கிற, உன்னை கையெடுத்து கும்பிடணும் போல இருக்கு. அதே நேரத்துல என் நாலாவது பையன் இதுக்கான பலனை நல்லா அனுபவிப்பான் என்று சொன்னார். அப்போ இரண்டாவது மகனின் மாமியார் சொன்னாங்க, பாவம், அவனும் இவரோட சாபத்துக்கு ஆளாக வேணாம், நான் ஒரு யோசனை சொல்றேன், அது மாதிரி செய்வோம்னு சொல்லிட்டு வெளியே போய் ஒரு மஞ்சப்பை நிறையா காசுகளை வாங்கி அந்த பைக்குள்ள போட்டுக்கிட்டு எடுத்து வந்தாங்க. அந்த பையை இவர்கிட்ட காமிச்சு, சித்தப்பா, இப்ப போய் உங்க மகன் கிட்ட கேட்டேன், அவன் எங்கெங்கேயோ கேட்டு கடன் வாங்கி உங்க பணத்தை இந்த பைக்குள்ள போட்டு கொடுத்துருக்கான், அதனால இனிமே அவனை திட்டாதீங்க, பாவம் அவனும் உங்க மகன் தானே என்று சொன்னார். அதை கேட்டதும் அந்த பெரியவருக்கு கோபம் வந்துவிட்டது. யாருக்கு அதுல பூ சுத்துற, அவனாவது கொடுக்கறதாவது, இது அவன் கொடுத்தது இல்லைன்னு எனக்கு தெரியும், என்னை ஏமாத்த முடியாது, கொடுக்கணும்னு நினைக்கிறவன் கேட்காமலே கொடுப்பான், முடியாதுன்னு சொல்றவன் எப்படி கேட்டாலும் யார் கேட்டாலும் தரவே மாட்டான், என் மகனை பத்தி எனக்கு தெரியாதா என்று அவர் சொல்லும்போது அவர் கண்கள் கலங்கின.
இப்போ ரெண்டாவது மகனோட சம்சாரத்தை பக்கத்துல வர சொன்னாரு. அவளும் வந்து நின்றாள். ஏம்மா, என்னை பெத்த தாயே, உள்ளார போய் துண்ணூறு எடுத்துட்டு வாம்மா என்றார் அவர். அவள் உள்ளே சென்று சாமி கும்பிட்டு விட்டு திருநீர் தட்டை கொண்டு வந்தாள். அதை கையில வாங்கிக்கிட்டு சொன்னாரு, உனக்கு நான் சொத்து எதுவும் பெருசா கொடுக்கல, உன் பிள்ளைகளை அதான் என் பேரம்பேத்திகளை வர சொல்லுன்னு சொன்னாரு. எல்லாரும் வந்தவுடன் ஒவ்வொருத்தரா கூப்பிட்டு நெத்தியில துண்ணூறு வச்சு விட்டாரு. கடைசியில ரெண்டாவது மருமகளை கூப்பிட்டு நெத்தியில துண்ணூறு பூசிட்டு கண் கலங்கி சொன்னாரு, உனக்கு சொத்து பத்து பெருசா கொடுக்கல, ஆனா யாருக்கும் கொடுக்காத மனசார ஆசீர்வாதத்தை கொடுக்கறேன். இப்ப நீ சிரமப்பட்டாலும் உன்னோட பிள்ளைங்க பேரம்பேத்திங்க நல்லா வருவாங்க, கடைசி வர உன்னை நல்லா வச்சு பார்த்துப்பாங்க. இது நடக்கும், அதுதான் நான் உனக்கு கொடுக்குற பெரிய சொத்து. இந்தா ஒரு ரூபா, இதை பத்திரமா வச்சுக்கோ. இன்னொரு ஒத்த ரூபா வேட்டியில முடிஞ்சு வச்சிருக்கேன், அதை என்னோட நெத்தியில கடைசியா வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு கண்ணை மூடிட்டாரு. அவர் கண்களில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அதுக்கப்புறம் அதுவும் நின்னு போச்சு. அப்போ எல்லோரும் கதறி கதறி அழுதார்கள். மருமகளும் பிள்ளைகளும் கண்ணீர் விட்டு கதறினார்கள். அந்த பெரியவரோட முகத்துல ஒரு நிம்மதி தெரிஞ்சது. அது தன்னுடைய கடமையை நல்லபடியா முடிச்சிட்டோன்ற நிம்மதி. அது எதுவுமே தெரியாம ரெண்டாவது மகனோட மக, அதான் பேத்தி, வழக்கம் போல ஐயா ஒரு ரூபா கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்துச்சு. அவர்கிட்ட இருந்த கடைசி ஒரு ரூபா அவரோட நெத்தியில இருந்துச்சு. அந்த ஒத்த ரூபா காசு அவரோட காசு. அதுக்கு கூட காசை தனியா முடிஞ்சு வச்சிருக்காரு. யாருமே இருக்கிறப்ப அவங்க அருமை தெரியாதுங்க. தான் இருந்ததுக்கு அப்புறம் தன்னை சுத்தி என்ன நடக்குது, தனக்கு என்னென்னலாம் பண்றாங்கன்னு யாருக்குமே தெரிய போறதில்ல. அதனால அவங்க இருக்கிறப்பவே அவங்கள நல்லபடியா பாத்துக்கணும், சந்தோஷமா வச்சுக்கணும். பெத்தவங்க சொத்துல மட்டும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமம் இல்லைங்க. அவங்கள பாத்துக்க வேண்டிய பொறுப்பும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரிசமம் தான். நிறைய இடங்கள்ல பெத்தவங்களோட சொத்துக்களை மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. அதை கரெக்டா வாங்கிட்டு பெத்தவங்களை ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லி அவங்கள நைஸா கை கழுவி விட்டுறாங்க. நாளைக்கு நமக்கு அந்த நிலைமை வராதுன்னு என்ன கேரண்டி இருக்கு சொல்லுங்க? நம்ம செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கும் கடவுள் கணக்கு எழுதி வச்சுக்கிட்டு தான் இருக்காரு. நம்ம செய்யற செயல் பாவமோ புண்ணியமோ அது நமக்கு திருப்பி பல மடங்கா நமக்கு கிடைச்சே தீருங்க. அதனால காசு பணம்னு பார்க்காம பெத்தவங்களை கடைசி வரைக்கும் சந்தோஷமா நல்லபடியா வச்சுக்கணுங்க. என்னங்க நான் சொல்றது சரிதானே? இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. இந்த கதையை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.